அனைவருக்கும் வணக்கம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நாம் எதை பற்றி பார்க்க போறோம்னா, வருகின்ற செவ்வாய் பகவானுடைய கிரக பெயர்ச்சி. அதாவது என்னங்க, செவ்வாய் பகவானுடைய கிரக பெயர்ச்சி. நாம இதுக்கு முன்னாடி சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சியை பற்றி பார்த்தோம். இப்ப இந்த செவ்வாய் பகவானுடைய கிரக பெயர்ச்சி பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கு எப்படி அனுகூலமாக இருக்க போகிறது என்பதை பற்றியும் பார்ப்போம். ஃபர்ஸ்ட் செவ்வாய் பகவான்னா யாருன்னு பார்க்கலாங்க. அங்காரகன், அதாவது சிவப்பு நிறத்துல இவர் இருக்கிறதுனால செவ்வாய் பகவானை வந்து அங்காரகன் அப்படின்னு ஒரு பேர் வச்சு அழைக்கிறாங்க. அதாவது இவர் வந்து போர்க்கடவுளுங்க, பிரம்மச்சாரியம் கடைபிடிக்கக்கூடியவர் தாங்க இந்த செவ்வாய் பகவான். அது மட்டும் இல்லாம இவர் பூமாதேவியின் மகனுங்க. நம்ம பூமாதேவியின் மகனாக இருக்கிறதுனால தான் செவ்வாய் பகவானும் பார்த்தீங்கன்னா பூமி காரகன் அப்படின்னு அழைப்பாங்க. அதே போல இந்த செவ்வாய் பகவான் வந்து அதிகமா எந்த ராசிக்கு உகந்தவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ராசிக்கு அதிபதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேச ராசிக்கு இவர் அதிபதிங்க. அதே போல விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கும் இவர் அதிபதிங்க. ஸோ இந்த ரெண்டு ராசிக்குமே வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் தாங்க அதிபதி. அப்ப இவர் வந்து நல்லா பாருங்க, இவர் தாங்க இடம், பூமி, மண், மனை என அழைக்கப்படக்கூடிய காரகன், பூமி காரகன். அதே போல செவ்வாய் பகவானுடைய ஒரு மிகப்பெரிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய் பகவான் வந்து ரொம்பவே தைரியசாலிங்க. அதே தைரியமானவர், வீரியமானவருங்க. அதனால இவரை வந்து தைரியக்காரகனும் ஒரு பக்கம் அழைப்பாங்க. நம்மளுடைய தைரியம் வீரியத்துக்கு காரகர் யார் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா அது செவ்வாய் பகவான். அவரை பத்தி தான் நம்ம இப்போ பார்க்க போறோங்க. இதுக்கு முன்னாடி செவ்வாய் இருந்தது இடம் வேற, இப்ப செவ்வாய் பகவான் உச்சமாயிருக்காருங்க. அதாவது செவ்வாய் பகவான் மகரம் ராசியில உச்சமாயிருக்காருங்க. அப்ப இந்த பெயர்ச்சிங்கிறது எல்லா ராசிக்குமே செவ்வாய் பகவான் ரொம்பவே உச்சத்துல இருக்கிறாருங்க. உங்களுக்கு தைரியம் வீரியம் அதிகரிக்கணும்னா அந்த பெயர்ச்சி பத்தி தான் நாம இப்ப பார்க்க போறோம். தனுசு ராசியில இருந்து மகர ராசிக்கு செவ்வாய் பகவான் பெயர்ச்சி ஆகுறாருங்க.
அதுவும் உத்திராட நட்சத்திரத்துல ரெண்டாம் பாகத்துல அவரு பெயர்ச்சி ஆக போறாருங்க, உச்சமாக போகிறாருங்க. எவ்வளவு நாளைக்கு இருக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம் பதினாலாம் தேதி வரைக்கும் அவரு இருக்க போறாருங்க. ஒரு ராசியில பார்த்தீங்கன்னா பொதுவா ஒரு ராசியில மேக்சிமம் நாற்பத்தஞ்சு நாட்கள் இவர் வந்து சஞ்சாரம் செய்வாருங்க இந்த செவ்வாய் பகவான். அப்ப இந்த நாற்பத்தஞ்சு நாளும் எல்லா ராசியுமே பொதுவா சொல்றேன், நிறைய நல்ல பலன்களை கொடுக்க போறாருங்க இந்த செவ்வாய் பகவான். அதே போல கால புருஷனுடைய பத்தாவது வீட்டுக்கு இவரு வராருங்க. நம்மளுடைய பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம் என அந்த இடத்துல வந்து நிக்கிறாருங்க. அப்ப நிறைய ராசிக்கு எது மாதிரியான ஒரு பலனை கொடுக்க போறாருன்னு தெளிவா இப்ப பார்க்க போறோம்ங்க. யாருமே பொதுவா யாருமே மண், மனை, வீடு, நிலம், வாகனம், வண்டி, பூமி என ஆசை இல்லாத மனுஷனுங்களே இந்த கலியுகத்துல இருக்க மாட்டாங்க. அதனால கண்டிப்பா அவர்களுக்காண்டி தான் இந்த வீடியோ. இதுல கடைசி வரைக்கும் இந்த வீடியோவை நீங்க பாருங்க. நாம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலன்கள் தொடர்ச்சியாக கொடுக்கிறோம். இந்த செவ்வாய் பகவானுடைய கிரக பெயர்ச்சி பத்தி தான் இப்போ நாம பார்க்க போறோம். ஆகையால வாங்க விரிவா இந்த வீடியோவை பார்க்கலாம். அன்பார்ந்த கடகம் ராசி அன்பர்களே, தாய் போல தன்னுடைய குடும்பத்தை காக்கக்கூடிய கடகம் ராசி அன்பர்களே, தன் குடும்பத்து மேல நிறைய அக்கறை காட்டக்கூடியவங்க கடகம் ராசி அன்பர்கள். எல்லாமே கற்பனையா வளர்க்கக்கூடியவங்க இந்த கடகம் ராசி அன்பர்கள். அதே போல மனசுக்குள்ள இருக்கிற நிறைய கற்பனையை காட்டக்கூடியவங்க இந்த கடகம் ராசி அன்பர்கள். பொதுவாக நிறைய பேரை பாருங்க, கலைத்துறையில, இசைத்துறையில, நடிப்புல எல்லாமே இருக்கக்கூடியவங்க இந்த கடக ராசிக்காரங்க. அவங்களுடைய அழகை காட்டுவாங்க. எது வந்தாலும் தன் குடும்பத்துக்காக கலங்காம விட்டு கொடுக்க கொடுத்து போகக்கூடியவங்க இந்த கடகம் ராசி அன்பர்கள். எது வந்தாலும் சரி ஜெயிக்க பிறந்தவங்க இந்த கடகம் ராசிக்காரர்கள். இவங்க ஒரு இலக்கை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கக்கூடியவங்க தாங்க இந்த கடக ராசிக்காரங்க. அதே போல கண்ணியமா வாழக்கூடியவங்களும் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடகம் ராசிக்காரங்க தான். இவங்க எப்பவுமே ஆழ்ந்த சிந்தனையுடன் அறிவா பயங்கரமா இருக்கிறவங்க. அதே போல நிறைய உணவு பிரியர்களாக இவங்க இருப்பாங்க. எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா உணவு நல்லா விரும்பி சாப்பிடக்கூடியவங்க, ரசித்து சாப்பிடக்கூடியவங்க. அதே போல் உழைச்சிக்கிட்டே இருக்கக்கூடியவங்களும் யாரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்கள சொல்லலாங்க. நிறைய சகிப்புத்தன்மையை தாங்கக்கூடிய குணம் யாருக்கிட்டடா இருக்கு அப்படின்னா கண்டிப்பாக கடகம் ராசிக்காரங்கிட்ட இருக்குங்க.
ஒருத்தர் இவங்களை எவ்வளோ வேண்டுமானாலும் திட்டுட்டோம், பேசிட்டோம், எதையுமே இவங்க கோபப்பட மாட்டாங்க. அந்த சகிப்பு தன்மையை தாண்டி வாழக்கூடியவங்க. அப்படிப்பட்ட கடகம் ராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய செவ்வாய் பகவானுடைய கிரக பெயர்ச்சி உங்களுக்கு எது மாதிரியான பலனை கொடுக்க போறாரு அப்படின்னு பார்க்கலாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் கடகம் ராசிக்காரங்க பயப்படவே மாட்டாங்க. எதுவும் நிற்க எதிர்த்து நிற்கக்கூடிய தைரியம், தன்னம்பிக்கை இவங்க கிட்ட இருக்குங்க. பொதுவாக அன்பை மட்டும்தான் இவங்க காமிப்பாங்க அப்படின்லாம் நினைக்காதீங்க. இவங்க கிட்ட கோபம் வந்தால் கண்டிப்பாக இவங்க சண்டை பிடிக்க மாட்டாங்க. ஒருத்தர் கண்டிப்பாக அவங்க முகத்திலேயே இவங்க முழிக்கவே மாட்டாங்க. அப்படியான குணம் இருக்குங்க இவங்க கிட்ட. இவங்க தன்னைத்தானே பெருமையாக பேசக்கூடியவங்க. இவங்க எப்பயுமே தன்னைத்தானே பெருமையாக பேசுவாங்க. இவங்க தன்னுடைய தன்மானத்தை விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. இப்போ இவங்களுடைய ராசியில கிரகங்கள் எங்கெங்க சஞ்சாரம் செய்யுது அப்படின்னு பார்க்கலாங்க. பொதுவாக பாருங்க, உங்களுடைய ராசியில, அதாவது கடகம் ராசியில இருந்து மூணாவது பாகத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்கிறாருங்க உங்க ராசியில. அதே போல இந்த நாற்பத்தஞ்சு நாள் செவ்வாயுடைய கிரக பெயர்ச்சி இருக்கு. ஆகையால அடுத்து உங்களுக்கு ஏழாம் பாகத்துல பாருங்க, சூரிய பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான், செவ்வாய் பகவான் எல்லாருமே இருக்கிறாங்க. அதாவது ஒரு நாலு கிரகம் உங்களுக்கு நேர் அமைப்பில் இருந்து உங்க ராசியை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களுடைய பார்வை உங்க மேல பட்டுக்கிட்டே இருக்குதுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுடைய எட்டாம் பாகத்துல சனி பகவானும், அடுத்ததா ஒன்பதாம் பாகத்துல ராகு பகவானும் இருக்கிறாருங்க. அதாவது மீனம் ராசியில பத்தாம் பாகத்துல குரு பகவான் இருக்காருங்க மேசம் ராசியில. சில தினங்களுக்கு அப்புறமா பாருங்க, சூரிய பகவானும் புதன் பகவான் சுக்கிர பகவானும் சரி நேரா உங்களுக்கு எட்டாம் பாகத்துல போவாங்க. அடுத்ததான் இந்த அஷ்டம சனிங்க. பொதுவா எல்லாருமே எடுத்துக்கிட்டா அஷ்டம சனி வருது, கொஞ்சம் கவனமா இருங்க, கவனம் தேவைன்னு சொல்லுவாங்க எல்லாருமே. அதே போல இந்த சனி பகவானை எல்லாரும் ஒரு பழி வாங்குற கிரகம்னு சொல்லுவாங்க. அதாவது இவர் வந்து மற்றவங்களை கெடுத்துட்டாரு, அப்படி பண்ணிட்டாரு அப்படின்னு தான் எல்லாருமே நினைக்கிறாங்க. பொதுவாக உங்களுடைய விதியில அவர் நல்லவரா கெட்டவரா அப்படிங்கிறத அவரு தான் முடிவு பண்ணுவார். நீங்கள் முடிவு பண்ண முடியாது. அதே போல் உங்கள் ஜாதகத்தில் சனி பகவான் இருந்தால் கரும வினையை காட்டுவார். உங்கள் ஜாதகத்தில் கரும வினையை காட்டக்கூடிய கிரகம் சனி பகவானாக தான் இருப்பார். என்ன கடகம் ராசிக்காரர்களுக்கு இது மரக அதிபதினு சொல்லுவாங்க. அப்போ மெயினாக சனி பகவான் எப்படி இருக்காரு உங்கள் ஜாதகத்துலன்னு பார்க்கணுங்க.
பார்க்காம ஒருத்தர் வந்து அஷ்டம சனி ப பாதிக்கும், அஷ்டம சனி வந்துருச்சின்னு சொல்லுவாங்க. அதை நினைக்கவே நினைக்காதீங்க. உங்கள் பிறப்பு ஜாதகத்தை எடுத்து பார்த்துக்காங்க. சனி உங்களுக்கு நல்லவரா கெட்டவரான்னு முதல்ல பாருங்க. கடகராசிக்காரர்களுக்கு நிறைய பேருக்கு நல்ல நிறைய விஷயம் பலன்களை நடந்திருக்கு. எப்படி நடந்திருக்குன்னு நிறைய பேருக்கு பாருங்க. எதிர்பாராத வீடு கட்டியிருப்பாங்க, வண்டி வாகனம் வாங்கியிருப்பாங்க, இடம் பூமி வாங்கியிருப்பாங்க, வெளிநாடு போயிருப்பாங்க, வெளியூர் போயிருப்பாங்க. அதே போல் எதிர்பாராத பணம் நிறைய கிடைச்சிருக்கும். இது எல்லாமே அந்த அஷ்டம சனியில தான் நடந்தது, நடக்கும். எந்த ஜாதகத்தில் சனியும் ராகுவும் நல்லா இருந்துட்டாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு யோகமாக தாங்க இருக்கும். நல்லா பாருங்க, சனியும் ராகுவும் யாருக்குன்னா இரண்டாவது இடத்துல இருக்கிறாங்க. எந்த நட்சத்திரத்துக்கும் சரி, எந்த ராசிக்குமே சரி, சனியும் ராகுவும் இரண்டாவது இடத்துல இருந்துட்டாங்கன்னா கண்டிப்பாக அவங்க டாப்புல கொண்டு போய் வச்சிருவாங்க. உங்கள் லக்னத்தில் ரெண்டாவது இடத்துல இருக்காங்க, ராகுவும் சனி பகவானும் இருக்காங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. எது வந்தாலும் நீங்கள் நின்று ஜெயிக்குவீங்க. அளவில்லாத பணத்தை கொடுத்துருவாங்க. என்ன ராகு உங்களுக்கு ஒன்பதாம் பாகத்தில் பாகிஸ்தானத்தில் அக்டோபர் முப்பதாம் தேதிக்கு அப்புறமா வந்துட்டாருங்க. ரெண்டு மாதம் ஆச்சு ராகு பகவான் மாறி. அப்போ ஒன்பதாம் பாகத்துக்கு வந்துட்டாருங்க. அப்போ உங்களுக்கு கெட்டதுன்றது கொடுக்கவே மாட்டாங்க, எல்லாமே நல்லதாக மட்டும்தான் கொடுப்பாங்க. அதே போல் இதுக்கு முன்னாடி சனி இடம் மாற்றம், சனி பகவானால் வேலை உத்தியோகம் பிரச்சனை பண்ணியிருப்பார். வாண்டடாக கோர்ட்டு கேஸெல்லாம் பார்த்துருப்பீங்க. சம்மந்தம் இல்லாமல் இவங்க மேலே பழிலாம் வந்திருக்கும். குடும்பத்தில் பழி, இடம் பூமி பழி, ஏதாச்சும் ஒரு தடை பார்த்துருப்பீங்க. இவங்க தாயே உங்களுக்கு எதிரியாக இருப்பாங்க. சில பேர்கிட்ட பணம் கொடுத்து ஏமாந்துருப்பீங்க, கடன் வாங்கியிருப்பீங்க. அப்படி ஏதாவது ஒரு விஷயத்தை கண்டிப்பாக இவங்க பார்த்துருப்பாங்க இந்த கடகம் ராசிக்காரங்க. இல்லைனாலும் கண்டிப்பாக அப்படி தள்ளப்பட்டிருப்பாங்க அந்த நிலைக்கு. ஏன்னா அந்த கிரகத்தோட அமைப்பு அப்படி கொண்டு போய் விடுது அவங்களுக்கு. அதே போல் குரு பகவானும் சனி பகவானும் உங்கள் ஜாதகத்தில் சரியாக இல்லைன்னா இவங்களுடைய தந்தை தாய் சொத்து கடன் பிரச்சனை, அப்புறம் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கல்வியில் பிரச்சனை, வேலை உத்தியோகத்தில் பிரச்சனை, எல்லாமே பிரச்சனையே கண்டிப்பாக இவங்க இதுக்கு முன்னாடி பார்த்துருப்பாங்க. இது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இது இருக்கும். இல்லாமல் கடகம் ராசிக்காரருங்க யாருமே இருக்க மாட்டாங்க.
இப்போ இந்த ராசிக்கு குரு பகவானும் சன ஜ சனி பகவானும் ஜனவரி மாதத்துக்கு அப்புறமா நிவர்த்தி ஆயிட்டாங்க. ஆகையால் ஏதாவது ஒரு கொஞ்சம் நல்லது நல்ல பலன்கள் கண்டிப்பாக உங்களுக்கு மாற்றம் உண்டாயிருக்கும், நடந்திருக்கும். இப்போ நேராக எல்லா கிரகமும் உங்கள் ராசியை பார்வையிடுதுங்க. எல்லா கிரகமும் பார்த்தா என்னது நல்ல விஷயம் வருமா இல்லை வராதானா கண்டிப்பாக உங்களுக்கு வருங்க. அதே போல் நிறைய கெட்ட பலனை கொடுக்க விட மாட்டாங்க. கடகம் ராசிக்கு எந்த ஒரு இதுமேலுக்கு எந்த ஒரு கெட்ட பலனும் கொடுக்க விட மாட்டாங்க. இப்போ நல்ல நிறைய பலன்களை கொடுக்க போகிறாங்க. மெயினாக உங்களுக்கு என்ன சொல்ல வரேன்னா, திருமணம் இது வரைக்கும் தடைப்பட்டவங்களுக்கு நிச்சயம் இங்கே வரப்போகிற செவ்வாயோட கிரக பெயர்ச்சியில் உங்களுக்கு நிச்சயம் திருமணம் நடக்குங்க. திருமணம் நடந்தே தீருங்க. எப்படியாப்பட்ட தடையாக இருந்தாலும் அது செவ்வாய் பகவான் உங்களுக்கு ஒன்பதாம் பாகத்தில் இருந்து உங்களுக்கு எல்லா பிரச்சனையும் தீர்த்து வைக்குவாருங்க. செவ்வாய் உச்சத்தில் இருக்கிறாருங்க. இனிமே எதுவுமே தைரியமாக நின்று அடிப்பீங்க. அதே போல் ஷேர் மார்க்கெட் பிஸ்னஸ்லேயே ஆகட்டும், டிரான்ஸ்போர்ட் பிஸ்னஸ், ட்ராவல்ஸு, நகை கடை வச்சுருப்பவங்க, வட்டி தொழில் செய்கிறவங்க, அப்படி எல்லாமே உங்களுக்கு வந்து இந்த தொழில் சம்மந்தமான எல்லாமே உங்களுக்கு லாபகரமாக இருக்குங்க. அதே போல் கடகம் ராசிக்காரர்கள் இதுமேலுக்கு நிம்மதியான வாழ்க்கையை வாழ்வீங்க. கஷ்டப்பட்டதெல்லாம் போதும், இதுமேல் நிம்மதியான வாழ்க்கை வாழ்வீங்க. வேலை, உத்தியோகம் எல்லாமே உங்களுக்கு நல்லா அமைய போதுங்க. அதே போல் தொழிலில் லாபம் அதிகமாக கிடைக்கும் சூழ்நிலை இருக்குங்க. ஏற்கனவே கணவன் மனைவி கிட்ட இருந்த பிரச்சனை இப்போ எல்லாமே ஒற்றுமையாக போகிறீங்க. உங்களுக்கு பெண்களோட பிரச்சனை சரியாகும், நண்பர்கள் பிரச்சனை சரியாகும், தாயிடன் பிரச்சனை எல்லாமே சரியாகும். அதே போல் நீங்கள் வெளிநாடு கண்டிப்பாக போகக்கூடிய சூழல் உங்களுக்கு இருக்கும். இன்னொரு விஷயம் மெயினாக சொல்ல போனால், இந்த செவ்வாயோட கிரகப்பெயர்ச்சி அமைப்பில் கண்டிப்பாக கடகம் ராசிக்காரர்கள் வீடு, நிலம், இடம் வாங்க வேண்டிய விரய செலவு கண்டிப்பாக உங்களுக்கு இந்த நேரத்தில் வருதுங்க, பார்த்துக்காங்க. அதே போல் குடும்ப ரீதியான விரய செலவுகளும் வரும், கண்டிப்பாக அதை பார்த்துக்காங்க. வேலை உத்தியோகத்தில் உங்களுக்கு ப்ரொமோஷன் நிச்சயம் உண்டுங்க. ஆகையால் வரக்கூடிய இந்த செவ்வாய் பகவானுடைய கிரக பெயர்ச்சி கடகம் ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய வெற்றி உள்ள பெயர்ச்சியாக மாறப்போகுதுங்க. அடுத்ததாக நம்ம சொல்லக்கூடிய பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள்ங்க. இது உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தின்படி மாறுபடுங்க. இந்த கடகம் ராசிக்காரர்களுக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சி நல்லதாக அமையட்டும் என்பது எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.